மகளே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் முட்டைலாம் சாப்பிட்ருவோம் மக்களே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு அவிச்ச முட்டை வச்சு முட்டை கிரேவி நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டேன்னு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, கல் நல்லாவே ஹீட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான எண்ணெயுமே ஊற்றி ஆல்ரெடி நல்லாவே பொடிசு பொடிசாக வெட்டி வச்சிருக்கா அவிச்ச முட்டையுமே எடுத்து சேர்த்துக்கிறாங்க. அதுக்கு மேலே வெங்காயமே எடுத்து சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ஆயிலுமே திரும்ப ஊற்றி அது நல்லாவே கிளறி விட்றா மக்களே. ஒரு சைடு நல்லாவே வேக விட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அந்த பொடிசு பொடிசாக வெட்டி வச்சிருக்க தக்காளியுமே எடுத்து ஆட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுவுமே நல்லாவே கிளறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக நினச்சினா நம்ம சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான உப்புமே அள்ளி தூவி விட்டுக்கிறாங்க. தூவிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு தேவையான கரம் மசாலாமே அள்ளி மேலே தூவி விட்டு அதை நல்லாவே பிரட்டுறா மகளே. மசாலாலாம் ஒன்று ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லாவே பிரட்டி முடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, லைட்டாமே குழி பறிச்சு விட்டு அதுக்கு தேவையான எண்ணெயுமே ஊற்றி அது மேலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு அதேமாதிரி நல்லாவே கிண்டி முடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே லைட்டாமே காஷ்மீர் மிளகா பொடியுமே எடுத்து போட்டு அதையுமே நல்லாவே கிண்டுறாங்க. ஃபைனல் டச்சாக கிண்டி முடிச்சதுக்கப்புறம் மேலே கொத்தமல்லி தழைலாம் தூவி விட்டு அப்படியே ஒரு பிளேட்லேயுமே எடுத்து வச்சு கொடுத்தா மக்களே. சும்மா சாப்பிட்டு பார்க்கறதுக்கு செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸை கிட்டே நீங்களே சாக்கே அறிவிய டுவெண்ட்டி ருபீஸ் செல் பண்ணிக்கிறா. டுவெண்ட்டி ருபீஸ் இது ஒருத்தன் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி வீடியோ பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye guys.